தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் நிற்கின்றோம்.
உள்ளே இப்படியே போய் பொன்னகருக்கும் போகக்கூடிய பாதை இருக்குது. இது வந்து வளமையாகவே மாறி காலத்தில் இப்படி உடைச்சி சரம் கடும் கஷ்டப்படுறது தான். நிச்சயமாக நாங்கள் கொங்கிரீட் ரோட்டு தான் செய்து மழை காலம் தண்ணி பாயிரமே தான் செய்யலாம். இப்போ செய்யக்கூடிய வேலை என்றால் தற்காலிகமாக இந்த பாலம் கூட கட்டியிருந்தது. இந்த பாலம் ஒரு பக்கம் இருந்துட்டு வெடிப்பு வந்துட்டுது. இந்த பாலம் ரெண்டு சைட்டாலே பாயக்க வெடிப்பு வந்துட்டுது. அந்த பாலத்தான சைட் ஒரு பக்கம் பாலம் இருந்துட்டு. இங்கே மட்டுமில்லை, பொன்னகர் வரைக்கும் இந்த பாதை எங்களுக்கு வருஷா வருஷம் பொன்னகர் காட்டு தண்ணி கீச்சு குளத்துல இருந்து வர தண்ணி வந்து கிடக்கிற இந்த ரோட்டு தான். இது வந்து தான் இப்படி குஞ்சி குளம் போய் குஞ்சி குளத்தை உடைச்சி கொண்டு போகிற தண்ணி எடுக்கிறதா. இப்போ இந்த பாலம் இந்த பாதை கட்டாயம் முற்றியாக தடப்பட்டிருக்கு. இந்த இந்த இது இருக்கிற இந்த வீட்டுக்காரர் வந்து ரெண்டு பக்கத்தாலேயும் போகலாம், அந்த பக்கத்தாலேயும் போகலாம். நான் அந்த பக்கமும் இதால் போகலாம், திரும்பி வந்து இடங்களை போகிறேன். இது ஒரு உடனடி கவனத்தில் கொள்ள வேணுமென தயவாக வேண்டிக் கொள்கிறேன். நான் ஜெகதீசன். எல்லாம் குடிமனை. இது முள்ளியவளை மேற்கு. முள்ளியவளை மேற்கு இருக்கிற நாவலர் ரோட்டின் தொங்கல். இதைத்தான் நாவலர் வீதி என்று சொல்கிறது. இதுக்குள்ளே இப்படியே போய் பொன்னகருக்கும் போகக்கூடிய பாதை இருக்குது. இது வந்து வளமையாகவே மாறி காலத்தில் இப்படி உடைச்சி சரம் கடும் கஷ்டப்படுறது தான். நிச்சயமாக நாங்கள் கொங்கிரீட் ரோட்டு தான் செய்து மழை காலம் தண்ணி பாயிரமே தான் செய்யலாம். இப்போ செய்யக்கூடிய வேலை என்றால் தற்காலிகமாக இந்த பாலம் கூட கட்டியிருந்தது. இந்த பாலம் ஒரு பக்கம் இருந்துட்டு வெடிப்பு வந்துட்டுது. இந்த பாலம் ரெண்டு சைட்டாலே பாயக்க வெடிப்பு வந்துட்டுது. அந்த பாலத்தான சைட் ஒரு பக்கம் பாலம் இருந்துட்டு.
இங்கே மட்டுமில்லை, பொன்னகர் வரைக்கும் இந்த பாதை எங்களுக்கு வருஷா வருஷம் பொன்னகர் காட்டு தண்ணி கீச்சி குளத்துல இருந்து வர தண்ணி வந்து கடக்கிற இந்த ரோட்டு தான். இது வந்து தான் இப்படி குஞ்சி குளம் போய் குஞ்சி குளத்தை உடைச்சி கொண்டு வர தண்ணி எடுக்கிறது தான். இப்போ இந்த பாலம் இந்த பாதை கட்டாயம் முற்றியாக தடைப்பட்டிருக்கு. இந்த இந்த இது இருக்கிற இந்த வீட்டுக்காரர் வந்து ரெண்டு பக்கத்தாலேயும் போகல, அந்த பக்கத்தாலேயும் போகலாம். நான் அந்த பக்கமும் இதால் போகலாம், திரும்பி வந்து உங்களுக்கு போகிறேன். இது ஒரு உடனடி கவனத்தில் கொள்ள வேணும் என தயவாக வேண்டிக் கொள்கிறேன். நான் ஜெகதீசன்.
இப்பகுதி மக்களின் அவலம் தீர்க்க சம்பந்தப்பட்டவர்கள் உடன் கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் வேண்டுகோளாக இருக்கின்றது.